இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிட்ட அப்புறம் அந்தமான நிக்கோபார் தீவுகளையுமே இந்தியாவோட ஒரு முக்கியமான பகுதியாக வந்து சேர்க்கிறாங்க. ஸோ அந்த தீவுகளுக்குள்ள பல விதமான பல வித்தியாசமான இண்டிஜினியஸ் மக்கள், அதாவது நேட்டிவ் மக்கள், பழங்குடியினர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த நாட்டில் இருக்க இந்த தீவுகளுக்குள்ள இருக்க அந்த வளங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, எத்தனை விதமான மக்கள் இருக்காங்க, என்னென்ன மொழிகள் பேசுறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அந்த மக்களுக்குன்னு தனியாக ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காகவும் இந்தியன் ட்ரைபல் ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிக்கப்பட்டது. ஸோ அதை தொடர்ந்து இந்த பழங்குடியினர்களை நேரடியாக பார்த்து அவங்க கிட்ட இருக்க இந்த டீட்டெயில்ஸை ரிசர்ச் பண்றதுக்காகவே triloknath pandit ங்கிற ஒருத்தரை நியமிக்கிறாங்க. அவர் ஒரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட். ஆந்த்ரோபாலஜினா ஒரு மனிதனோட பாஸ்ட் அண்ட் பிரசன்ட் சொசைட்டியை பத்தின ஒரு டீட்டெயில்டான ரிசர்ச் பண்றவங்க தான். triloknath pandit தலைமையில் ஒரு குழு ஆரம்பிச்சு அவங்க அந்த அந்தமான் தீவுகளில் உள்ள இருக்க பல பழங்குடியினர்களை டைரக்டா போய் மீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே தனியாக படம் பிடிக்கவும் செய்றாங்க. அந்த மக்களோட வழிமுறை என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பல விதமான பழங்குடியினர்களை டைரக்டா திரிலோக்நாத் வந்து மீட் பண்ணியிருக்காரு. முக்கியமாக ஜவாரா அண்ட் ஆங்கே இந்த மக்களை வந்து அவர் டீட்டெயில்டாகவே ரிசர்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி அவங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் north sentinel பக்கமும் போகிறாங்க. 1967 நம்ம திரிலோக்நாத் ஃபர்ஸ்ட் north sentinel தீவுக்கு பக்கம் போறாரு. ஸோ இவங்க கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25 பேர் கொண்ட ஒரு குழுவாக போகிறத பார்த்த உடனே அந்த சென்டினல் மக்களை பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயந்து உள்ள ஓடினாங்களாம். ஸோ இதை பார்த்த உடனே திரிலோக்நாத், நாம் அந்த பழங்குடியினர்களை பயமுறுத்துறோம் போல, நாங்கள் நல்லவங்க தான், இந்த இடத்துக்கு உங்களுக்கு உதவி செய்ய தான் வந்திருக்கோம்னு சொல்லி இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆங்கே பாஷையில், அதாவது மற்ற பழங்குடியினர்களோட ஒரு பாஷையில் கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. பட் அது அவங்களுக்கு சுத்தமாக புரியல, என்ன சொல்றாங்கன்னே புரியாம அவங்க உள்ள ஓடி ஒளிய இந்த 25 பேரும் உள்ள காட்டுக்குள்ள இறங்கி அந்த மக்களோட வாழ்விடம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்துருக்காங்க. இயற்கை வாழ்வியலோட ஒன்றிணைஞ்ச மாதிரி இருக்க இலைத்தழைகளை வச்சு சின்னதாக ஒரு குடிசை அமைச்சு அந்த குடிசைக்கு முன்னாடி நெருப்புமே எரிச்சிருக்கிறதுக்கான ஆதாரங்கள் பற்றினா கிடைச்சிருக்கு. பட் அதிக நேரம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க பார்த்த எல்லா அந்த குடிசைக்கு முன்னாடியும் சின்ன சின்ன தேங்காய்களை வச்சுட்டு அங்கிருந்து வெளியில வந்திருக்காங்க. ஏன் தேங்காயை கிஃப்டாக கொடுத்தாங்க? வெல், அந்த தீவுகளில் இது வரைக்கும் யாருமே தேங்காயை பார்த்ததே கிடையாது. காரணம், தென்னை மரங்கள் அங்கே வளர்றதில்லை. தேங்காயை உணவாகவும் சாப்பிடலாம். ஸோ இது ஒரு பெர்ஃபெக்ட் கிஃப்டாக இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடிசைக்கு முன்னாடியும் ஒரு தேங்காயை வைத்துட்டு வந்ததாக சொல்லப்படுது. நம்ம அதிக பேர் வர அந்த சமயத்தில் இந்த சென்டினல் மக்கள் நம்மளை பார்த்து பயப்படுறாங்க. ஸோ நம்ம கம்மியாக ஒரு குட்டி டீம் அமைச்சு இந்த சென்டினல் மக்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், அவங்க கூட டேரெக்டாக பேசணுங்கிற ஒரு தாட்டில் அந்த டீம் மெம்பர்ஸை ஒரு 10 இல்லைனா 5 பேராக சுருக்கி திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா சென்டினல் பக்கம் வந்து இந்த triloknath pandit தலைமையிலேருந்து போகிறாங்க. இந்த முறை முரளிக் அவங்களுடைய அந்த வாழ்வியல படம் பிடிக்கிறதுக்காக கேமராமேனையுமே பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க. பட் இந்த முறை சென்டினல் மக்கள் பயந்து ஓடலை. ஸோ அவங்க கையில் வில் அம்புகளோட இவங்க இறங்கினா போட்டு தள்ளிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட வந்து பார்த்தீங்கன்னா வாசல்லே அவங்க எங்கே வராங்களோ அந்த இடத்துல நின்றுட்டு இருக்க மாதிரி தெரிய வருது. அண்ட் அதுலேயுமே குறிப்பிட்ட ஒருத்தன் கரையிலேருந்து எய்த ஒரு அம்பு டைரெக்டாக கேமராமேனோட காலிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பட்டிருக்கு. அண்ட் அந்த அம்பு எய்தவர் நான் உன்னை குறிப்பாக அடிச்சிட்டான் பார்த்தியா அப்படின்னு சொல்லி நையாண்டி பண்ணி கேலியுமே செஞ்சிருக்காராம். ஸோ சிரிச்சு டான்ஸ் ஆடி அதை செலிப்ரேட்டும் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தால் எல்லாருக்குமே இந்த ஒரு நிலைமை தான் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள வார்ன் பண்ணவும் செஞ்சிருக்காங்க. மற்ற பழங்குடியினர்களை இவங்க எப்படி நல்லவங்களா மாற்றி அந்த இடத்துல அவங்க கூட ஒரு சின்ன கான்டாக்டை ஏற்படுத்தினாங்களோ அதே ஒரு மெத்தடை north sentinel பக்கமும் இவங்க யூஸ் பண்ணலாங்கிற ஒரு முடிவுக்கு வராரு triloknath pandit. அதாவது சிம்பிளாக கிஃப்ட் கொடுக்குறது. ஸோ ஒரு நாள் இந்த மாதிரி சென்டினல் மக்கள் இல்லாத ஒரு கரை ஓரத்தில் உயிரோட இருக்க ஒரு பன்றி, ஒரு பெண் பொம்மை, ஒரு கார் பொம்மை, அலுமினியத்தால் ஆக்கப்பட்ட சில பாத்திரங்கள் அண்ட் கொஞ்சம் தேங்காய்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை ஒரு மூட்டையாக கட்டி கிஃப்டாக வச்சுட்டு போயிருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி வெளியில் நின்று வேடிக்கையும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்த அந்த சென்டினல் மக்கள் அந்த பன்றியை இவங்க பார்க்கும்போது கொடூரமாக கொன்று எந்த இடத்துல அவங்க வச்சிருந்தாங்களோ அதே இடத்துல பள்ளம் தோண்டி புதைச்சிருக்காங்க. அது கூடவே சேர்த்து பன்றியோடையே சேர்த்து சில பொம்மைகளையுமே பார்த்தீங்கன்னா புதைச்சிட்டு அவங்க கொடுத்த அந்த தேங்காய்களையும் அந்த அலுமினிய பாத்திரங்களை மட்டும் எடுத்துட்டு உள்ள ஓடி இருக்காங்க. ஸோ சென்டினல் மக்களுக்கு என்னதான் வேணுங்கிறது triloknath pandit ஓட தலைமையில் இருக்க அந்த குழுக்கு சுத்தமாக புரியவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா பல முறை இந்த மொத்த தீவையுமே சுற்றி சுற்றி வள வரதையுமே தாண்டி எங்கெல்லாம் அந்த மக்களை பார்க்குறாங்களோ அந்த இடத்துலலாம் இந்த சின்ன சின்ன தேங்காய்களை பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு நாங்கள் நல்லவங்க தான், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கோம்னு சொல்லி டான்ஸ் ஆடி பாட்டு பாடிலாம் வர காமிச்சிருக்காங்க. ஸோ திரும்ப திரும்ப இவங்க முகத்தையே பார்த்துட்டு இருக்க அந்த சமயத்தில் சென்டினல் மக்களும் இவங்களை கண்டுக்காமலே சில இடங்களை விட ஆரம்பிச்சிட்டாங்களாம். வழக்கமாக இவங்களை நோக்கி எப்போதுமே அம்பை எய்து குறிவைத்து காத்துட்டு இருந்தவங்க சில இடங்களை இவங்க கிடக்கிறான்னு சொல்லி கண்டுக்காம விடுறதுமே தாண்டி பல இடங்கள்ல முதுகை காட்டி டான்ஸ் ஆடி இருக்காங்களாம். பட் என்னதான் இவங்க முயற்சி செஞ்சாலும் அவங்களால அந்த கரையோரத்தில் அந்த மக்கள் கூட பேச முடியல. ஆங்கில இனத்தை சார்ந்த ஒரு பழங்குடியினரை கூட்டிட்டு வந்து அவருடைய பாஷையிலேயே வச்சு இந்த சென்டினல் மக்கள் கூட பேசவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஆங்கில இன மக்கள் பேசினது சென்டினல் மக்களுக்கு சுத்தமாக புரியல. அண்ட் ஆங்கில இனத்தை சார்ந்த அந்த பழங்குடியினரே எங்களை விட அவங்க ரொம்ப பயங்கரமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்களாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாம கிட்டத்தட்ட 20 வருஷங்கள் இப்படி தான் ஓடுது. கண்டிப்பாக இவங்க கூட கடைசி வரைக்கும் பேச முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் 1991 இந்த டீமில் புதுசாக ஒரு ஆள் வந்து சேர்றாங்க. Madhumala Chattopadhyay. Anthropological survey of இந்தியாங்கிற ஒரு டாப்பிக்கில் PhD முடித்த இவங்க அந்தமான நிக்கோபார் சுற்றி இருக்க அந்த ட்ரைப் மக்களை பற்றின சில ரிசர்ச் பண்ணுறதுக்காக இந்த டீமில் வந்து சேர்றாங்க. ஸோ எடுத்தோடனே இவங்க நார்த் சென்டினலுக்கு போகல. ஸோ இவங்க இதுக்கு முன்னாடி ஆங்கேக்கும் ஜவாருக்கும் போயிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இது வரைக்கும் பெண்களே பார்க்காத அந்த இன மக்கள் முத முதல்ல மதுமாலாவை பார்த்த அப்புறம் ரொம்ப நட்பு பாராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இனத்தை சார்ந்த பெண்களே இறங்கி வந்து இந்த பக்கம் மதுமாலா கிட்ட பேசுறதுமே தாண்டி அந்த இனத்தை சார்ந்த குழந்தைகளே இந்த பக்கம் மதுமாலா ஹோல்ட் பண்ணி வச்சிருக்க அந்த போட்டோஸ் எல்லாமே மிக பெருசாக வைரல் ஆகுது. ஸோ அந்த டீம்ல ஆக்சுவலாக ஜாயின் பண்ண ஃபர்ஸ்ட் பெண் இவங்க தான். ஐ மீன் இதுக்கு முன்னாடி ஒரு பெண் ஜாயின் பண்ணி இருந்தாங்களாம். பட் அவங்களுக்கு ஏதோ ஒரு தப்பான சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் இந்த மதுமாலா உள்ள வந்து அந்த ட்ரைப்ஸ் கூட ஒரு நல்ல கனெக்ஷனை ஏற்படுத்தியிருக்காங்க. மதுமாலா கிட்ட கேட்கும்போது இது வரைக்கும் நான் இவ்வளோ சேஃபாக ஃபீல் பண்ணதே இல்லை, அவங்க உண்மையிலேயே என்னை வந்து ரொம்ப நல்லவங்களா ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப பாதுகாப்பாக ட்ரீட் பண்றாங்க. ஆனால் அந்த மக்கள் அவங்க மொழியில மதுமாலாவை டாக்டர்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் மதுமாலா பக்கத்தில் அந்த மக்களுமே சேஃபாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. மதுமாலாவுமே ட்ரைப் மக்கள் கூட சேஃபாக பேசியிருக்காங்க. அந்த ஆங்கில பாஷையுமே மதுமாலா கற்றுக்கிட்டு அவங்க கூடவே நல்ல ஒரு நட்பு பாராட்டி இருக்க அந்த சமயத்தில் இவங்களை வச்சு தான் கண்டிப்பாக நம்ம நார்த் சென்டினலுக்குள்ளேயுமே ஒரு கான்டாக்டை ஏற்படுத்த முடியுங்கிற ஒரு எண்ணம் இந்த டீமுக்கு வருது. ஸோ இவங்களை north sentinel கூட்டு போறாங்க. ஸோ north sentinel பக்கம் வந்த முதல் பெண்மணியே இவங்க தான். ஸோ வழக்கம் போல தான் இவங்க அந்த தேவையான தேங்காய்களை அந்த மக்கள் இருக்க இடத்தை நோக்கி தள்ளி விட்டுட்டு இருக்காங்க. அந்த மக்களுமே இவங்க தேங்காய் கொடுக்கறத நோட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஒரு கடத்துல தேங்காய் தீர்ந்து போக நாங்கள் திரும்ப போய் தேங்காயை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சைகை காட்டி கப்பலுக்கு போய் இன்னொரு மூட்டை தேங்காயை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு வராங்க. இந்த முறை ஒரு 13 பேர் கொண்ட ஒரு குழுவை தான் அவங்க இருக்காங்க. இவங்களை பார்த்தோன்னே அங்க இருக்க சில வாரியர்ஸ் அம்பை இதை தயாரா இருக்க அந்த சமயத்தில் அந்த இனத்தை சார்ந்த பெண்கள் இவங்களை நீ அடிக்காத அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தடுத்திருக்காங்களாம்.
ஸோ மதுமாலா இதை ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா பயந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் போயிட்டாங்க. அவங்களை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இன மக்களே வந்து பார்த்தோன்னா தடுத்ததாக தெரிய வருது. மூன்றாவது முறை இன்னும் மிகப்பெரிய தேங்காய் மூட்டையோட அவங்க இறங்கி அந்த கண் எதிர்க்கவே எல்லார் மத்தியிலுமே அந்த தேங்காய்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ நிறைய மக்கள் ஆண் பெண்கள்னு சொல்லி பாராம கடலுக்குள்ளே இறங்கி போட்டு பக்கம் வந்து அந்த தேங்காய்களை எடுத்துட்டு போயிருக்காங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி யாருமே பண்ணது கிடையாது. எந்த ஒரு ஆயுதங்களையுமே ஏந்தாம போட்டு பக்கத்தில் சின்ன குழந்தைங்க, ஆண் பெண்கள்னு சொல்லி எல்லாருமே வந்து அந்த தேங்காய்களை வாங்கிட்டு போயிருந்திருக்காங்க. அந்த படகு பக்கத்திலே வந்து ஒருத்தர் தேங்காய் மூட்டைகளை அப்படியே அசால்ட்டாக தூக்கிட்டு போயிருந்திருக்காரு. இவன் என்னடா ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி கேமராமேனை ஒருத்தர் உத்து பார்த்துட்டு இருக்கேன். அதெல்லாம் நீ பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இனத்தை சார்ந்த ஒரு பெண் ஆக்சுவலாக இவனை வந்து இழுத்துட்டு போகிறத உங்களால் கிளியர் கட்டாக நோட் பண்ண முடியும். நிறைய சின்ன குழந்தைகளுமே சந்தோஷத்தில் அங்கங்கே ஓடிட்டு இருந்தாங்க. அண்ட் இது எல்லாத்தையுமே தாண்டி சில ஆண்கள் டைரக்டாக அந்த மதுமாலா கையிலிருந்து அந்த தேங்காய்களை கை கொடுத்து வாங்கவும் செஞ்சிருக்காங்க. அந்த குழுவை சார்ந்த சில பேர் தண்ணிக்குள்ளே இறங்கி அந்த தேங்காய்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. சென்டினல் மக்களும் அவங்க கூட பேச போன இந்தியர்கள் சிலரும் ஒன்றா சேர்ந்து இந்த தேங்காய்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க. ஸோ சென்டினல் இன மக்களும் இந்தியர்களும் ஒன்றா இந்த இடத்துல எந்த ஒரு பயமும் இல்லாமல் தேங்காய்களை கையிலே கொடுத்துருக்காங்க. 24 வருஷமாக கஷ்டப்பட்டு இந்த மாதிரி போராடி ஃபைனலாக 1991 மதுமாலா வந்துட்ட அப்புறம் தான் இப்படி ஒரு கான்டாக்டே நடந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம் தெரியல. மேபி இந்த கூட்டத்தில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெண்ணை பார்த்த உடனே அந்த இன மக்கள் சேஃபாக உணர்ந்திருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? சென்டினல் மக்களுமே சில புகைப்படங்களில் சந்தோஷமாக இருக்கதான் உங்களால் நோட் பண்ண முடியும். பட் என்னதான் அவங்க சந்தோஷமாக இருந்தாலும் யாரையுமே அந்த தீவுக்குள்ள அவங்க காலடி எடுத்து வைக்க விடவே இல்லை. triloknath pandit இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுத்த ஒரு சின்ன இன்டர்வியூவில் நாங்கள் இந்த மாதிரி தேங்காயை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கும்போது தெரியாதனமாக ஒருத்தன் அந்த தீவுக்கு பக்கத்தில் போயிட்டான். அதை பார்த்த ஒரு இளைஞன், இந்த பழங்குடியை சார்ந்த ஒருத்தன், இந்த கையில் கத்தி எடுத்து உள்ளே வந்தால் கழுத்து சீவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஜெஸ்டர் பண்ண அப்படியே ரிட்டர்ன் ஆகி அங்கேருந்து கிளம்பியே போயிட்டாங்களாம். அதாவது நீ என்ன வேணாச்சும் பண்ணிக்க, எனக்கு என்ன வேணாச்சும் கொடுத்துக்க, ஆனால் தீவுக்குள்ளே மட்டும் வந்துடாத அப்படிங்கிற மாதிரி அவங்க மிரட்டி இருக்காங்க. அதை triloknath pandit மட்டும் இல்லாமல் மதுமாலா சார்ந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மதிக்கவும் செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்க அனுமதி இல்லாமல் நம்ம அந்த தீவுக்குள்ளே போகவே கூடாதுங்கிற ஒரு எண்ணம் இந்த டீமுக்கு இருந்திருக்க தான் செய்யுது. 1992 triloknath pandit வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகிடுறாரு. அதை தொடர்ந்து 1997 வரைக்கும் அந்த மக்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறது, அவங்க கூட கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுறதுன்னு சொல்லி பல வேலைகள் நடந்துட்டு இருக்க தான் செஞ்சிருக்கு. பட் அந்த சமயத்தில் சிக்கன் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக பரவ ஆரம்பிச்சிருக்கு போல. ஸோ அதனால் இதோட நம்ம அவங்களை கான்டாக்ட் பண்ணுறதை நிறுத்திடலாம். ஸோ நம்ம மூலியமாக எந்த ஒரு நோயும் அவங்களுக்கு போயிடக்கூடாது, அந்த மக்களை காப்பாற்ற அவங்க கான்டாக்டை கம்ப்ளீட்டாக கட் பண்ணுறது தான் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி 1997க்கு அப்புறம் பெருசாக யாருமே வெளி உலகத்திலேருந்து அந்த சென்டினல் மக்களை சீண்டவும் இல்லை, கான்டாக்டும் பண்ணல. ஒரு 7-8 வருஷங்கள் சுமூகமாக போயிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் தான் 2004ஆம் வருடம் டிசம்பர் 26 ஒரு மிகப்பெரிய சுனாமி இந்த இந்தியாவை புரட்டி போட்டுச்சு. அந்த சுனாமி north sentinel தீவையுமே பாதிக்க தான் செஞ்சுது. ஸோ அந்த தீவில் எத்தனை பேர் செத்துருக்காங்க, என்ன மாதிரியான பாதிப்பு சுனாமியில் இங்கே உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்க்கறதுக்காகவே இந்தியன் கவர்மெண்ட் சில ரிசர்ச்சர்ஸை ஹெலிகாப்டர்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. ஹெலிகாப்டர் பார்த்த உடனே அந்த பழங்குடியினர்கள் கையில் வில்லம்புகளோடையும் கற்களையுமே தூக்கி எறிய ஆரம்பிச்சாங்களாம். அந்த ஹெலிகாப்டரை லேண்ட் பண்ணவே விடலையாம். ஸோ உடனே அந்த ஹெலிகாப்டர் அங்கேருந்து கிளம்பி வந்துருச்சு. ஸோ அந்த மக்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, அவங்க சேஃபாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த சுனாமியால் பாதிக்கப்பட்டு இவங்க எப்படி உயிர் தப்பிச்சாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. மிக உயரமான மரங்களும் சில மலை முகடுகளும் இருக்க அந்த சமயத்தில் பாசிபிளி அதில் ஏறி அவங்க தப்பிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது.
அண்ட் சுனாமி தாக்க போதுங்கிற ஒரு எச்சரிக்கை அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கான். அந்த சுனாமிக்காக அவங்க ஆயத்தமாக இருந்திருக்கதா சொல்லப்படுது. ஆனால் எப்படி ஆயத்தமானாங்கன்னு சுத்தமாக ஐடியா இல்லை. அதே மாதிரி நடந்த நிலநடுக்கம் இந்த தீவை சுற்றி இருந்த அந்த கோரல் ரீஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயர்த்தியிருக்கான். அதாவது இந்த தீவை சுற்றி இருந்த கரையோரத்தில் இருந்த தண்ணீர் கொஞ்சம் உள்வாங்கியிருக்கான். ஸோ அந்த வகையில் பெரிய டேமேஜ் எதுவும் இந்த இடத்துல நடக்கலையா. இந்த சென்டினல் மக்கள் 2004 சுனாமியை சர்வை பண்ணியிருக்காங்க. பட் ஹெலிகாப்டரை பார்த்தோன்னா கொஞ்சம் ஆக்ரோஷமாகி இருக்காங்க. இந்த தீவுக்குள்ள எந்த ஒரு பொருளும் உயிரோட வரக்கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்காங்க. அதனால தான் கிஃப்டாக கொடுத்த பன்றியை அவங்க கண் முன்னாடியே கொன்று புதைச்சிருக்காங்க. கடந்த 20 வருஷத்துல 3 மனிதர்களையுமே கொன்றிருக்காங்க. அந்த 3 பேர் எப்படி இங்கே வந்து சிக்கினாங்க? இந்தியன் கவர்மெண்ட் கொலை செஞ்சதுக்காக அவங்களை அரசுலாம் பண்ணாதா? இவங்க மேலே இந்தியன் கவர்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? தொடர்ந்து பார்ப்போம். This is unsigned signing off.